பருப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டு இந்த குருமா பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, புரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணியிருந்தோம். அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து அதை அருமையான சுவையில் பண்ணியிருந்தோம். அதை எப்படி பண்ணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ மட்டன் நான் எப்பயும் போல் கொழுப்பும் கறியுமா வாங்கிட்டு வந்துட்டேன். கறியை நம்ம சுத்தமாக கழுவி குக்கரில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ஸ்பூனால அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, சாதிப்பத்திரி கொஞ்சம், பிரிஞ்சி இலை கொஞ்சம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எல்லாத்தையும் போட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றணும். தயிர் ஒரு ஸ்பூன் கெட்டி தயிராக போட்டுக்கோங்க. அரை லெமனை புழிஞ்சு விட்டு கொஞ்சம் மூடுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டி குக்கரை மூடி போட்டு ஒரு எட்டு விசில் விடுங்க. நல்லா கெட்டி கறியாக இருந்தால் எட்டு விசில் விட்டால் தான் கறி சாஃப்டாக இருக்கும். எட்டு விசில் விட்டுட்டு இந்த பக்கம் பாருங்கள், ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக நெய் ஊற்றுங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகா போடுங்க. அஞ்சு பச்சை மிளகா போட்டு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, இதுதான் கொஞ்சம் நல்லா தரமான முந்திரி பருப்பாக போட்டால் தான் இந்த காஜு குருமா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு மறுபடியும் வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. அரை கைப்பிடி மல்லி, அரை கைப்பிடி புதினா ரெண்டையும் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி அப்புறம் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம்.
பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் எட்டு விசில் விட்ட கறி சூப்பராக சாஃப்டாக அருமையாக வந்து வந்துருச்சு. இதை சாப்பிட்டு பார்த்தாலே அப்படியே சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம் போல இருந்துச்சு. ஏன்னா எல்லா சேர்மானம் அதில் இருக்குது. மறுபடியும் ஒரு கடாய் எடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன ஏலக்காய் போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்ச கறி அதில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கறியை போட்டு தயிர் தாராளமாக போடுங்க. நல்ல தயிர், புளிக்காத தயிராக இருக்கணும், அதுதான் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல குவாலிட்டியான தயிராக வாங்கிக்கோங்க. அது பத்து ரூபா கப்பு ஒன்று வாங்கினீங்கன்னா சரியாக இருக்கும். நான் ஆறு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட சூப்பரான ஆப்கான் காஜு குருமா ரெடி ஆயிருச்சு. அந்த தண்ணியெல்லாம் போட்டு கடைசியாக ஒரு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை மறந்துடவே கூடாது. நம்ம கறி வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கறியை வேக வச்ச தண்ணியை ஊற்றி மறுபடியும் கொதிக்க விட்டு லேசாக மூடியை போட்டு கொதிக்க விட்டுட்டு அதை எடுத்து லைட்டாக இதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் என்கிட்ட இல்லை, அதனால் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதுவும் டேஸ்ட்டை சூப்பராக கொடுக்கும். ஒரு கொதி கொதிக்க விட்டு அப்படியே அந்த பச்சை வடையெல்லாம் சுத்தமாக போயிடும். பச்சை மிளகாலாம் அப்படியே மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கறி நல்லா பூவாக வெந்து வந்துருச்சு. ஃபைனலாக இதோட ஒரு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ண ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா தாளித்து அதை அப்படியே அந்த கிரேவி மேலே போட்டோம்னா அருமையான சூப்பரான ஆப்கான் காஜு குருமா வீடே மணக்க மணக்க சூப்பராக வந்துருச்சு. ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா அருமையான ஆப்கான் காஜி குருமா ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் சப்பாத்தி, புரோட்டா, நான், ரொட்டி இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்துக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், டேஸ்ட் எடுத்து கொடுக்காது. ஆனால் குஸ்காவில் போட்டு புரட்டி அடிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபி. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.